அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தடைகள், பயம் இது அத்தனையும் நீங்கணும். அதே நேரத்தில் நமக்கு வெற்றியும் கிடைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த துர்க்கை அம்பாளுடைய மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகள், கஷ்டங்கள் இருந்தாலும், எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் நிச்சயமாக அது அத்தனையும் தீருங்க. சரிங்க, அதை பற்றின தகவலை தான் நம்ம இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகளாக இருக்கட்டும், எந்த விதமான பிரச்சனைகள் வேணாலுமே இருக்கட்டும், கண்டிப்பாக துர்க்கை அம்பாலை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும், தீர ஆரம்பிக்கும். அதை நீங்களே உணர முடியும். அதனால நம்ம மனதில் நம்ம வாழ்க்கையை பற்றின எந்த கவலைகளாக இருக்கட்டும், பயமாக இருக்கட்டும், கண்டிப்பாக நீங்கள் துர்க்கை அம்பாலை வழிபட்டு பாருங்க. உங்களுடைய பயம், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அது சரியாகும். நம்ம வாழ்க்கையில தீர முடியாத பிரச்சனைகள் இது இனி நடக்குமா அப்படின்னு நீங்கள் நினைத்தால் கூட அதை நடத்தி காட்டுபவங்க தான் துர்க்கை அம்பாள். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையை நினைத்து தேவையில்லாத பயம், நம்ம வாழ்க்கை இதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படிங்கிற தேவையில்லாத பயம் நம்மளுக்குள்ள இருந்தாலும் சரி, கண்டிப்பாக துர்க்கை அம்பாளை வழிபாடு செய்ய செய்ய நம்மளுடைய வாழ்க்கையை நினைத்த கவலைகள், பயம் நிச்சயமாக நீங்க ஆரம்பிக்கும். அறியாமலேயே நமக்குள்ளேயே ஒரு தைரியம் பிறக்க ஆரம்பிக்கும். அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில கோவிலுக்கு சென்று துர்க்கை அம்பாளுடைய சன்னதியில ஒரு நெய் தீபம் ஏற்றி மனமுருகி வேண்டி நீங்க வேண்டி பாருங்க. கண்டிப்பாக உங்களுடைய கோரிக்கைகள் நிச்சயமாக நிறைவேறும். அதே நேரத்தில் உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை அம்பாள் கிட்ட நீங்க ஒப்படைத்து மனமுருகி வேண்டினாலே கண்டிப்பாக அம்பாள் அந்த பிரச்சனைக்கு ஒரு நல்வழி காட்டுவாங்க. நான் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு ஸ்லோகத்தையும் நீங்க தினமும் காலையில் எழுந்ததும் எப்பெல்லாம் உங்களுக்கு பயமா இருக்கிறதோ இல்லைன்னா ஏதாவது ஒரு கவலைகளா இருக்கிறதோ கண்டிப்பாக அந்த நேரத்துல நீங்க சொல்லுங்க. கண்டிப்பாக துர்கா அம்பாளுடைய அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். சரிங்க, இப்ப என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். ஓம் தும் துர்காயை நமக. இன்னொரு முறையும் நான் சொல்றேன், ஓம் தும் துர்காயை நமக. இந்த ஸ்லோகத்தை நீங்க மனமுருகி வேண்டுங்க. துர்கா அம்பாளை கோவிலுக்கு சென்று அங்கு நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஒரு தீபம் ஏற்றி அதுக்கப்புறமா இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க. உங்களுக்கு எப்பெல்லாம் உங்களுக்கு கவலைகளா இருக்கிறதோ அந்த நேரத்துல நீங்க மனசுல இதை நீங்க சொல்லுங்க. காலையில எழுந்ததும் நீங்க குளிச்சு முடிச்சுட்டு துர்காம்பாளை மனமாற வேண்டிட்டு நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஸ்லோகத்தை நீங்க சொல்லுங்க. உங்களால எப்ப எப்ப சொல்ல முடியுமோ நீங்க தாராளமா சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு 108 முறை நீங்க செவ்வாய்க்கிழமையில சொல்றது இன்னும் ஒரு கூடுதல் பலனை நமக்கு கொடுக்கும். கண்டிப்பாக உங்களுடைய குறைகள் எதுவாக இருந்தாலும் நிச்சயமாக அதை தீரும். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள், உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற அத்தனை தடைகளும் நீங்கி உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் நிச்சயமாக துர்கா அம்பாள் கொடுத்து நிச்சயம் அருள் புரிவாங்க.